இது ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் விழா தான். அடுத்தடுத்து நிறைய உங்களோட கலந்துரையாடல் இருக்குது, ட்ரெய்லர் லான்ச் இருக்குது, ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் இருக்குது. இந்த நேரத்தில் நான் சொல்ல மறந்தது வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் கொடுத்த நம்முடைய சுப்ரீம் சார் சரத்குமார் சாருக்கு, டாலி தனஞ்சயா, பிருத்திவி அம்பர், முரளி சர்மா, சரண்யா பொன்வண்ணன் மேம் அருமையான ஒரு கேரக்டர் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இப்படி பல பேர் இணைந்து ஒரு நல்ல படைப்பை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு விஜய் மில்டன் சாருக்கு நன்றி. விஜய் ஆண்டனி சார் என் கூடவே பயணிக்கணும். ஒரு நாள் எங்களுக்காக இந்த படத்தில் நடித்து நடிக்கும்போது நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டாக வச்சேன் சத்யராஜ் சார்கிட்ட, சார் நீங்கள் வந்தால் எங்கள் விழா இன்னும் கலகலப்பாகவும் பெருசாகவும் வர முடியுமான்னு கேட்டேன். அவர் படம் ஃபுல்லாக நடிக்கலை, ஆனால் ஒரு நாள் நடித்து இந்த படத்தை இவ்வளோ பெருசாக மெருகேற்றி, அதை மட்டும் இல்லாமல் நான் ப்ரொமோஷன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காருல்ல, அவர் தாங்க மிகப்பெரிய உதாரணம். ப்ரொமோஷன் ஒரு படத்துக்கு எவ்வளோ முக்கியம், நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சத்யராஜ் சார் வந்திருக்காருல்ல, இந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கிற சத்யராஜ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் சார். அண்ட் விஜயானி சாருக்கு கண்டிப்பாக எங்களோட இன்னும் நிறைய பயணங்கள் இருக்குது. நன்றி விஜயானி சார். ஊடக நண்பர்களுக்கு நன்றி. ஒரு விழாவை இவ்வளோ சிறப்பித்து உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி. அடுத்தது கட்டம் மழை பிடிக்காத மனிதன் பேசுவோம். அண்ட் நீங்களும் இந்த படத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருங்க. உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய ஆதரவையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இன்ஃபினிட்டி ஃபிலிம் சார்பில் என்னுடைய பார்ட்னர்ஸ் கமல் போரா, பிரதீப், பங்கஜ் போரா, லலிதா எல்லோருமே உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you.
இந்த டீமோட ஒரு குரூப் போட்டோ, மழை பிடிக்காத மனிதன் படத்தோட ஒரு டீம் குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.